இன்றைக்கி நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா குதிரைவாலி பிரியாணி கஞ்சி. இது வந்து இந்த நெய் சோறுக்கெல்லாம் போடுவோம்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மசாலாஸ், அதாவது மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கறி மசாலா பொடி, அப்புறம் தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். ஒரு பல்லாரி தக்காளி சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் கொஞ்சமாக அந்த கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் லைட்டாக போட்டுக்கலாம். ஆயிலில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த நெய் சோறுக்கு பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு இந்த குதிரைவாலி அரிசி போட்டுட்டு இறக்குனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் விட்டு கிண்டணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குதிரைவாலி கஞ்சி மாதிரியே இருக்காது, பிரியாணி க டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த கார்ன் இது இருக்குல்ல, இதுதான் பண்ணுவேன். இதுக்கு சைட் டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா இது வந்து கவுனிக்கூழ். கவுனிக்கூழ் இது வந்து சில நேரம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பாப்பா வந்து இது கஞ்சி வந்து கொஞ்சமாக தான் குடிப்பாங்க, ஈவினிங் வந்து குடிப்பாங்க. ஸோ மார்னிங் இது கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கவுனி அரிசி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து நட்ஸு எல்லாமே போட்டு அந்த கவுனி சத்து மாவு இருக்குல்ல, அதில் ரெடி பண்ண கூழ். சப்போஸ் பாப்பா பிள்ளைங்க வந்து காலைல சாப்பிடாட்டாலும் இதை குடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சரி ஏதோ சாப்பிட்ருக்காங்க. நமக்குமே இதை வந்து ஒர்க்லாம் முடிஞ்சோடனே என்னதான் குடிக்கன்னு இருக்குல்ல, அந்த டைமில் இது குடிக்கும்போது ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். Thank you. சரி, பாப்பா கிளம்பிட்டாங்க. இப்போ தான் நிம்மதியாக உட்காந்து சோஃபாவில் உட்காந்து இந்த கவுனி கஞ்சி இருக்குல்ல, அதை ஸ்பூன் போட்டு மெல்லமாக சிப் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. லேடிஸ்க்கு நிறைய ஆசை இருக்கும். சில பேர் அந்த போன போக்கிலேயே அப்படியே எடுத்து வாயில் ஊற்றிட்டு போயிடுவோம். இருந்தாலும் நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் எப்போவுமே.